Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை அக்ஷய திருதியை பொன்னாளில் வாழ்த்துகிறோம்.
2D Entertainment Stone Bench Films தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் ரெட்ரோ மே 1 முதல் திரையரங்குகளில்.
அண்ணன் கோசம் சுட்டாங்க. எதுக்குடா சுட்டாங்க? பொய்யா சுட்டாங்க. எங்க அண்ணன் கிராம இருக்கிற கேஸ்ல போஸ்ட் சுட்டாங்க. அரியர் மறு வெளியே வருவோம், வர்றாரு கொல்லுவோம். டேய் டேய் அரியர் வாடா. டேய் அவன் சர்ச்சா படிச்சுட்டு வந்திருக்கானா? டேய் நான் வெள்ளக்காரன் கேஸ் இருந்தான்.
மதுரை மாவட்டம் வில்லாபுரம் அருகே உள்ள முரட்டம்பத்திரி பகுதியைச் சேர்ந்தவர் 23 வயதான பாண்டியராஜன். இவரது சகோதரர் ஜாக்கி என்கின்ற பிரசாந்த். இவர்கள் இருவர் மீது கீரத்துறை காவல் நிலையத்தில் ஏராளமான குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. பாண்டியராஜனுக்கு சரண்யா என்ற பெண்ணுடன் சமீபத்தில் திருமணம் நடந்துள்ளது. இதனிடையே இவர்கள் மூவரும் ஆந்திராவில் இருந்து கஞ்சா கடத்தி வந்ததாக கீரைத்துறை போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் உடனடியாக ஸ்பாட்டுக்கு சென்ற போலீசார் அங்கு கஞ்சா பொட்டலங்கள் அடங்கிய சாக்கு மூட்டைகளை வைத்திருந்த பாண்டியராஜன், பிரசாந்த் மற்றும் பாண்டியராஜனின் மனைவி சரண்யா ஆகிய 3 பேரை அதிரடியாக கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து 25 கிலோ உலர் கஞ்சா இலைகளை பறிமுதல் செய்த போலீசார் விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அப்போது மதுரை காமராஜபுரம் பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடியான வெள்ளைக்காளியின் அண்ணன் மகன் சண்முகவேலுதான் 25 கிலோ கஞ்சாவை வைத்திருக்குமாறு தங்களிடம் கொடுத்ததாக வாக்குமூலம் அளித்தனர். அவர்களிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்பு சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு விசாரணை மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு முதலாவது கூடுதல் நீதிமன்ற நீதிபதி ஹரிஹரகுமார் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மூவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கு தலா 12 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 1 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. இதை கேட்டு ஆத்திரமடைந்த குற்றவாளிகள் தீர்ப்பு வழங்கிய நீதிபதியை ஆபாசமாக திட்டி கொலை மிரட்டல் விடுத்தனர். அப்போது அங்கிருந்த காவலர்கள் பாண்டியராஜனையும் பிரசாந்தையும் கட்டுப்படுத்த முயன்றனர். ஆனால் கொலைவெறியின் உச்சத்திற்கே சென்ற சகோதரர்கள் நீதிமன்ற கண்ணாடிகளை கையால் உடைத்து அராஜகத்தில் ஈடுபட்டனர். இதில் அவர்கள் கையில் இருந்து ரத்தம் கொட்டியது. ஆனாலும் அதை பொருட்படுத்தாத குற்றவாளிகள், எங்களுக்கே தண்டனை கொடுக்குறீங்களா, ஜெயிலுக்கு போயிட்டு கண்டிப்பா வெளியே வருவோம், வெளியே வந்துட்டு அந்த ஜட்ஜை கொல்லாம விட மாட்டோலே, நாங்க வெள்ளக்காளி கேங்ஸ்காரங்க தான், கிளாமர் காளி கேங்ஸ்ல சுபாஷ் சந்திர போஸை எதுக்காக என்கவுண்டர் பண்ணீங்க, அந்த ஜட்ஜை விட மாட்டோம் என ஆபாச வார்த்தைகளால் திட்டி பயங்கரமாக கொலை மிரட்டல் விடுத்தனர்.
எங்க அண்ணன் கோசம் சுட்டாங்க. எதுக்கு?
சுட்டாங்க, பொய்யா சுட்டாங்க. எங்க அண்ணன் கிராம இருக்கிற கேஸ்ல போலீஸ் சுட்டாங்க. 10 வருஷம் என்ன கொடுத்துருக்காங்க? டேய், நீ போலீஸ் சர்ச்சை பேசணும். அரியர் மறு டேய், வெளியே வருவோம், மரியாதை சொல்லுவோம். டேய் டேய், அரியர் வாடா. டேய் டேய், அவன் சர்ச்சா, அவன் சர்ச்சா படிச்சுட்டு வந்திருக்கானா? டேய், நான் வெள்ளக்காரன் கேஸ் காரன். எங்க அண்ணன் என்கவுண்டர் பண்ணாங்க. போலீஸ் எதுக்கு என்கவுண்டர் பண்ணாங்க?
இதனையடுத்து அவர்களை அங்கிருந்து இழுத்து செல்ல முயன்ற போலீசாரையும் வழக்கறிஞர்களையும் தகாத வார்த்தைகளில் பேசினர். இவர்கள் செய்த அட்ராசிட்டியால் போலீசாரே சில நிமிடங்களுக்கு அடுத்து என்ன செய்வது என தெரியாமல் விழிப்புதுங்கி நின்றனர். பின்னர் இருவரையும் மருத்துவமனைக்கு வழக்கமான சோதனைக்காக அழைத்து சென்ற போலீசார் நீதிபதிக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக தனியாக அண்ணாநகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இது தொடர்பாக அவர்கள் மீது போலீசார் தனியே வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அதே நேரம் அண்ணாநகரில் உள்ள நீதிபதியின் வீட்டிற்கு துப்பாக்கி ஏந்திய போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.